எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் ஷேர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. திருச்செந்தூர் முருகனை வேண்டி இந்த மூன்று பொருள்களை உள்நிலை வாசலில் கட்டுங்கள். பணவரவு வந்து கொண்டே இருக்கும், கடன் கட்டாயம் அடைந்துவிடும், இருபத்தோரு நாட்களில் கண்கூடாக பார்க்கலாம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எப்பவுமே ஒரு விஷயம் பணத்துக்காக இல்லை கடனுக்காக இந்த விஷயத்தை நம்ம செய்ய போகிறோம். அப்போ திருச்செந்தூர் முருகனை நிறைய பேருக்கு என்ன ஒரு இதுன்னா, அந்த திருச்செந்தூர் முருகனை வாழ்நாளில் ஒரு நாளாவது பார்த்து விட மாட்டோமா? அருகில் இருக்கிறவங்களுக்கு வாரம் வாரம் போகிறதுக்கு கூட வழிவகுக்கும். அதே ஊரில் இருக்கிறவங்களுக்கு தினந்தோறும் போய் வணங்குவாங்க. இப்போது நான் ஒரு இதுக்கு சொல்கிறேன், இப்போ நம்ம நம்ம அந்த ஊர்லேயே இருக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், திருச்செந்தூர் முருகனோட அருமை நமக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஊருலேருந்து சுற்றுப்பட்டு இருக்கிறவங்க எல்லாரும் அந்த முருகனை வந்து தரிசித்துட்டு போவாங்க அப்படின்றது ஒரு பழமொழியே இருக்குது. அருகில் இருக்கிற கோயிலை வணங்க மாட்ற, சுற்றி இருக்கிற கோயிலை போய் வணங்குற அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி திருச்செந்தூர் முருகனுக்கு அவ்வளோ ஒரு பக்தி, அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. நம்ம அந்த முருகனை வேண்டி என்ன கேட்டாலும் தூக்கி கொடுத்துருவார். அதுவும் கடலோரத்தில் இருக்கிற முருகன் ரொம்ப ரொம்ப பிரசித்தம். ஏன் கடலோரத்தில் முருகன்? பாற்கடல் மக் மகாலட்சுமி வசிக்கும் இடம், அதுவும் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வருவாங்க பாருங்கள். நல்ல ஒரு வசதி வாய்ப்போட மேலும் மேலும் முன்னுக்கு வருவதை நம்ம கண்கூடாக பார்க்கலாம் அவங்கள. நீங்களும் இதை மாதிரி திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு நான் வருகிறேன், எனக்கு குழந்தை வரம் கிடைச்சிச்சின்னா நான் இந்த கோயிலுக்கு வருகிறேன், என் பிள்ளைக்கு கிடைக்கணும், என் பெண்ணுக்கு கிடைக்கணும், எனக்கு இருக்கிற கடன் பிரச்சனை. நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் ஒருத்தவங்க ரொம்ப எனக்கு அந்த கமெண்ட்ஸை படிக்கும் போதே மனவேதனை. நீங்கள் உங்களுக்காகவே எனக்கு வந்து இப்போ அவங்க பேரோட எப்பவுமே இப்போல்லாம் வரமாட்டேங்குது, யூசர் ஐடின்னு வருது, அதனால் அவங்கள என்னால் சொல்ல முடியல. தயவு செய்து உங்களை நான் கேட்டுக்கிறேன், அந்த ஐயா கிட்ட, அந்த முருகன் கிட்ட வேண்டிக்கோங்க, எனக்கு இந்த கடன் தீரணும், எனக்கு கடன் பிரச்சனை முடியணும், நான் இதிலேருந்து வெளியே வந்துடணும், எனக்கு வீடு என் வீடு என் கைவிட்டு எங்கள் அம்மா வீடாவது என்கிட்ட இருக்கணும்னு நினைக்கிறேன்னு கேட்டிருந்தாங்க. அந்த வீடு அவங்கக்கிட்ட இருக்கணும். கடன் அடையணும் அப்படின்னாலே, கடன் அடைஞ்சாலே ஒரு நிம்மதியான ஒரு பழப்பு இல்லைங்களா? நிம்மதியான ஒரு சாப்பாடு சாப்பிட்லாம். நம்ம இப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லைங்களா, பேச்சு பெறாக்கில் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் கடன் இல்லாமல் இருக்கிறேன்பா, எனக்கு அந்த கடன் வராமல் பார்த்துக்கினாலே போதும், நான் எனக்கு வர்ற சம்பாத்தியத்தை வச்சு நான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுதே அந்த வார்த்தையே நம்மளுக்கு ரொம்ப சுலபமாக சம்பாதிப்பாங்க. சின்ன வேலை தான் செய்வாங்க. ஆனால் அவங்க சொல்லுவாங்க, எனக்கு கடனே இல்லை, நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன் அப்படின்னு. அந்த வார்த்தை நம்ம வாயிலேருந்தும் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த திருச்செந்தூர் முருகனை நினச்சி இதை நான் சொல்கிறது நீங்கள் செய்யுங்க. ஒரு தரம் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு எப்படி நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோமோ அதே மாதிரி வருஷம் ஒரு முறையாவது திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஒரு நாள் காலையில் அந்த தங்கிட்டு காலையில் நடக்கிற அந்த கொடி பூஜை, கொடி மரத்துக்கு ஒரு பூஜை நடக்கும், அந்த பூஜையில் பங்கு பெறுங்க. உங்களுடைய பாவங்கள் எல்லாம் தொலையும், கர்மாக்கள் தொலையும். எந்த ஒரு ஏதாவது ஒரு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க என்ன பாவம் பண்ணாங்களோ இந்த கஷ்டப்பட்டுன்னுக்கிறாங்கன்னு, அந்த கர்மாக்கள் நம்மளுக்கு தொலைய ஆரம்பிக்கும். நீங்கள் ஒரு தரமாவது திருச்செந்தூர் கோவிலுக்கு போனாக்கா அந்த கொடி மரத்துக்கிட்ட நின்று அந்த பூஜையை பாருங்கள். அந்த கொடி மரத்துக்கிட்ட நடக்கிற பூஜையை கலந்துக்கோங்க. சரி, அப்படி போக முடியலம்மா அப்படின்னா கொடி மரத்துக்கிட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து உங்களுடைய இதை சொல்லுங்கள், உங்களுடைய பிரச்சனையை சொல்லுங்கள். அதே மாதிரி திருச்செந்தூர் முருகன் படம் சின்னதாக ஒரு ஒரு அட்டையில் கிடைச்சா கூட சரிதான், இதை நீங்கள் பூஜையில் வச்சு வணங்கிட்டு வாங்க. குலதெய்வம் தெரியாதவங்க கூட திருச்செந்தூர் முருகனை குலதெய்வமாக ஏற்றுக்கிட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்குங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா, திருச்செந்தூர் முருகனை குலதெய்வமாக நான் ஏற்றுக்கிட்டேன், ஏழுமலையான குலதெய்வமாக ஏற்றுக்கிட்டேன், அப்புறம் காமாட்சி அம்மனை குலதெய்வமாக ஏற்றுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி திருச்செந்தூர் முருகனை நீங்கள் குலதெய்வமாக ஏற்றுக்கிட்டு அங்கே போயிட்டு நீங்கள் குழந்தைக்கு என்ன செய்யணுமோ, பிள்ளைங்களுக்கு என்ன செய்யணுமோ, வீடு கட்டினா என்ன செய்யணுமோ, அது எல்லாமே அங்கே போய் நீங்கள் செய்யுங்க. வருஷம் ஒரு முறையாவது போயிட்டு வாங்க, சரிங்களா? அதுக்காக நான் வந்து அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு மதிப்பு தெரியாதுன்னு சொல்ல வரல. அந்த ஊரில் இருக்கிறவங்களாம் மிகப்பெரிய புண்ணியம் பண்ணவங்கன்னு நினச்சிக்கலாமே, அந்த மாதிரின்னு வச்சுக்கோமே. அப்போ திருச்செந்தூர் முருகன் என்னாலே நம்மளுக்கு அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறது, செல்வத்தை வாரி வழங்குவார். பாற்கடலில் பக்கத்துலேயே அவர் குடியிருக்கிறதுனால நம்மளுக்கு எப்பவுமே செல்வத்தை வாரி வழங்குவார். அதற்காக அவரை வேண்டி இப்போ நான் சொல்கிற இந்த இந்த நான் ஒரு மூணு பொருள் நான் சொல்ல போகிறேன். அந்த மூணு பொருளை ஒரு மஞ்சள் துணியில் வச்சு மூட்டை கட்டுங்க. மஞ்சள் துணியில் வச்சா அது கூட ஒரு ஒத்த ரூபாய் நாணயம் வைக்க மறந்துட்டேன், நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா பணம் தான் பணத்தை இழுக்கும். அதே மாதிரி திருச்செந்தூர் முருகனை படத்தை வீட்டில் வாங்கி வச்சு வணங்குங்க. கோவிலுக்கு போனால் கண்டிப்பாக வாங்கிட்டு வாங்க. ஒரு நாலு பேருக்கு இப்போ நான் படத்தில் காட்டுறது, வீடியோவில் காட்டுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வெண்கடுகு. இந்த வெண்கடுகுக்கு எப்பவுமே மகாலட்சுமி இழுக்கும் தன்மை இருக்குது. அதனால தான் நம்ம தூபம் போடும்போது வெண்கடுகை போட்டோம்னா நம்ம வீட்டில் இருக்கிற அந்த நெகட்டிவ்ஸ் எல்லாம் அடித்து விரட்டி பாசிட்டிவ்ஸ் எல்லாம் உள்ளே இருக்குன்றது ஒரு ஐதீகம். அந்த வெண்கடுகை வீட்டில் எப்பவுமே வச்சுக்கோங்க.
அந்த வெண்கடுகு கூட இன்னும் ரெண்டு பொருள் என்ன சேர்க்க போகிறோன்றது தான் இதில் சூட்சமுமே இருக்குது. முழு நம்பிக்கையோட எப்பம்மா செய்யலாம், இன்றைக்கி செய்யுங்க. இப்போ நான் வீடியோ நான் போடுறேன்னா இன்றைக்கே செய்யலாம். வளர்பிறை இன்றைக்கி அஷ்டமி நவமி இல்லையா பார்த்துக்கோங்க. சில பேருக்கு அஷ்டமி ஒத்து போயிடும், அதனால் அஷ்டமியை குறை சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. நல்ல நாளாக பார்த்து என்றைக்கு வேணாலும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து இதை நீங்கள் செஞ்சாலும் நல்லது. குளித்து முடிச்சுட்டு உங்கள் உடம்பு தூய்மையாக ஆக்கிக்கிட்டு மனசை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கோங்க. யாரை பற்றியும் பொறாமப்படாதீங்க. யாரை பற்றியும் அவங்க இப்படி ஆயிட்டாங்களே, அவங்க இப்படி இருக்கிறாங்களே, நல்லா இருக்கிறாங்க, அவங்கள மாதிரி நம்ம இருக்க முடியலன்னு ஒரு பொழுதும் நினைக்காதீங்க. எனக்கு கடன் இல்லாத வாழ்வு, எனக்கு நோய் நொடி இல்லாத வாழ்வு கொடு முருகா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. அடுத்தது நான் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் அந்த எண்ணெயில் போடுறேன். விளக்கு ஏற்றும் போது அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் போடுவேன், தூள் போடுவேன் எப்போவுமே. அடுத்தது நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ப இன்னொரு பொருள் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். நான் வாங்கும்பொழுது இந்த இந்த தடவை என்ன பண்ணிட்டாங்க, தூளாக கொடுத்துட்டாங்க எனக்கு பச்சை கற்பூரத்தை. பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு வச்சுக்கிட்டேன். ஏன்னா விளக்கில் போடும் போதெல்லாம் சௌரியமாக இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நல்லெண்ணெயிலேயே இதை கொஞ்சம் போட்டு வச்சிட்டிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு சௌரியமாக இருக்கும். பச்சை கற்பூர தீபமே எண்ணெயே, அது பேரே பச்சை கற்பூரம் எண்ணெய்னு ஆகிடும். அதை நீங்கள் தே தீபத்தில் ஊற்றி விளக்கேற்றலாம். ஏன்னா அப்பப்பையும் நம்ம தூள் பண்ணி போடுறதுக்கு ப பதில் எண்ணெயிலே கொஞ்சம் கலந்து வச்சுட்டா ரொம்ப நல்லது. இதை நம்ம வெள் மஞ்சள் கலர் துணியில் தான். அடுத்தது பார்த்திங்கன்னா ஏலக்காய். இந்த எல்லாமே பாருங்களேன் பணத்தை இழுக்கும் தன்மை. அதனால தான் வெள்ளிக்கிழமை ஆனால் சொல்லுவாங்க, ஏலக்காய் தட்டி போட்டு ஒரு பாலாவது காய்ச்சி பூஜை அறையில் வச்சு வணங்கணும். அந்த ஏலக்காய் மணம் எந்த வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்குதோ அந்த வீடு நல்ல ஒரு பணக்காரத்தன்மை, நல்ல ஒரு சுபிக்ஷம் தன்மை அந்த வீட்டுக்கு கிடைக்கிறத கண்கூடாக நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ இதை முடிச்சு போட்டு வீட்டில் உள் நிலைவாசல் உள்ளார, நம்ம வெளியில் கட்டக்கூடாது, இதை உள்ளார கட்டும் பொழுது தான் வீட்டுக்கு உள்ளே நம்மளுக்கு பலன் தெரியும். வாசலில் எந்த வாசல் நம்ம காலை இல்லை எனக்கு கட்டுறதுக்கு இடம் இல்லைம்மான்னு நினச்சிங்கன்னா இதை முடிச்சா கட்டி பூஜை அறையில் வைங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. பூஜை அறையில் வைக்க வைக்க பூஜை அறையே நமக்கு சொல்லுவாங்க இல்லைங்களா, அபிஷேகம் பண்ணாதான் அந்த கோவிலுக்கு உயிர்ப்பித்து வரும். அபிஷேகம் பண்ணுற கோவில், விளக்கேற்றுற கோவில், பூஜை பண்ணுற கோவில்லாம் பார்த்தீங்கன்னா அதீத சக்தி இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த விஷயமும். இதை செஞ்சு என் பிள்ளைங்க கடன் அடைஞ்சி நோய் நொடி இல்லாமல் சகோதர சகோதரி எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு.